5 நிமிஷத்தில் கோதுமை மாவை பயன்படுத்தி செம டேஸ்டியான போண்டா செய்யலாம். இதுக்கு குறைவான பொருட்களே போதும், சுலபமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். ரெசிபியை மிஸ் பண்ணாதீங்க. கோதுமை மாவு போண்டா செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவு, கூடவே 1/4 கப்பு அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அரை இன்ச்சு இஞ்சியை துருவி இது கூட சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அரை கப்பு தயிர். தயிர் வந்து புளிச்சு இருக்கக்கூடாது, கொஞ்சம் புளிப்பு இருக்கலாம், ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இது கூட வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் அரை வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் ஜீரகம், சின்னதாக 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை, கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு 1/4 கப்பு போல் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாமல் வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த recipe செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த சட்னி கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம். 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதிகமாக சேர்த்துறாதீங்க. போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவுக்கு பதிலாக அப்படியே நீங்கள் மைதா மாவு கூட ஒரு கப் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஃபாலோ தான் எனக்கு நல்லா பூஸ்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. போட்டதுமே ஸ்பூன் வச்சு இது பண்ணாதீங்க, கொஞ்சம் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஸ்பூன் வச்சு திருப்பி விடுங்க. உங்களுக்கு பிடிச்ச எந்த சட்னி கூட வேணாலும் நீங்கள் இந்த போண்டாவை சர்வ் பண்ணலாம். நான் வந்து ஆனியன் டொமேட்டோ சட்னி கூட சர்வ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கலராக விட்டுட்டு எடுத்துடலாம் நம்ம. ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம் எல்லாத்தையும். அவ்வளோதான். இப்போ நான் பேலன்ஸ் இருக்கிறதையும் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆனியன் டொமேட்டோ சட்னி கூட சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த சட்னி கூடயே சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச எந்த சட்னி கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். recipe பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் recipe யோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.